வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthigai deepam serial, sandhya ragam serial ரெண்டு சீரியலுமே டிஆர்பியில் நம்பர் ஒன் சீரியலாக ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல். இந்த ரெண்டு சீரியலுமே வர்ற திங்கள்லேருந்து நேரம் மாற்றப்படுது. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சமீபத்தில் சில புதிய சீரியல்களுக்காக சில நேரம் மாற்றம் ஏற்பட்டு வருது. இது போல தான் karthigai deepam சீரியலும் ஒரு மணி நேரம் ஒன்பது டு பத்து மணி வரைக்கும் ஒளிபரப்பாயிட்டு இருந்துச்சு. இதே போல் sandhya ragam சீரியல் பத்து மணி டு பதினோரு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் இரண்டு சீரியலும் ஒளிபரப்பாச்சு. இப்படி karthigai deepam சீரியல் ஒளிபரப்பானதுமே டிஆர்பியில் நம்பர் ஒன் சீரியலாக karthigai deepam சீரியல் தான் வந்துச்சு. ஆறு புள்ளி பதிமூணு டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் karthigai deepam சீரியல் பெற்றிருந்தது. இதே போல் sandhya ragam சீரியல் நாலு புள்ளி நாற்பத்தொம்போது டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருந்து பெற்றிருந்தது. இந்த நிலையில் வர்ற திங்கள்லேருந்து திரும்பவும் நேரம் மாற்றப்படுது. karthigai deepam, sandhya ragam ரெண்டு சீரியலுமே இனி நாற்பத்தைந்து நிமிடம் தான் ஒளிபரப்பாக போகுது. வர்ற திங்கள்லேருந்து karthigai deepam சீரியல் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது நாற்பத்தைந்து மணி வரைக்கும் ஒளிபரப்பாக போகுது. இதே போல் sandhya ragam சீரியல் ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு ஆரம்பித்து பத்து முப்பது மணிக்கு வரைக்கும் ஒளிபரப்பாக போகுது. இந்த நேரம் மாற்றம் பற்றின அப்டேட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதே போல் அயலை சீரியல் புதிதாக தொடங்கி ஐந்து டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலை பெற்று ஒரு சூப்பரான சீரியலாக ஒளிபரப்பாயிட்டு வருது. அயலை சீரியலுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.